அன்னதானம், இது ஒரு குடும்ப கதை. பெரிய கல்யாண மகால். அதில் அன்று முழுவதும் மாபெரும் அன்னதானம். ஊரிலே பெரிய தொழிலதிபர் ராமனின் கைங்கரியம். காலை 10 மணிக்கு கிட்டத்தட்ட 1000 பேர் சாப்பிட்டாகிவிட்டது. இன்னமும் வாசலில் பெரிய கியூ. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லோருக்கும் சாப்பாடு உண்டு, 3 வேளையும் சாப்பிடலாம். ராமன் கனிவுடன் பேச, ரொம்ப நல்லதுங்க, நீங்கள் நல்லா இருக்கணுங்க சாமி என்று ஒரு முதியவர் வாழ்த்த, thanks, சாப்பிட்டு போகிறப்ப மறக்காமல் வேட்டி துண்டு வாங்கிட்டு போங்க. இது வேறையா? மனம் பூரித்து கேட்டார். ஆமாம் ஐயா. என்ன வேண்டுதல் ஐயா? எங்கள் அப்பாவோட நினைவா? சொல்லும்போதே ராமன் குரல் தேம்பியது. இறந்துட்டாரா ஐயா? ஒன்றும் கேட்காதீங்க ப்ளீஸ் என்று ராமனின் ஞாபக குதிரை 10 ஆண்டுகள் பின்னோக்கி ஓடத் தொடங்கியது. எந்த பாவமும் நினைவை விட்டு நீங்குவதில்லை. அது ஒரு நிலாக்காலம். ராமன் ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்த்த சமயம். ஆபீசர் இயர் எண்டிங் ப்ரெஷர். வீட்டுக்கு வரும் முன் ப்ரெஷரை குறைக்க தன் சீனியரோடு சின்ன பார்ட்டி. ரொம்ப லேட்டாக இரவு 11:30 மணிக்கு ராமன் வீட்டுக்கு வர அப்பா மேலேயும் கீழேயும் எகிரி குதித்தார். தண்ணி போட்டிருக்கியா? இல்லை. ஆமாம், தள்ளாடி நான். ஏண்டா நம்ம குடும்பத்தில் யாருமே குடிச்சதில்லை, நீ எங்கேருந்துடா பிறந்த என்று கத்தி ஒரு குடம் தண்ணீரை தலையில் கொட்டினார். ஓங்கி ஒரு அறை விட்டார். ஏன்பா தோளுக்கு மேலே வந்த பிள்ளைய அடிப்பியா? ராமனும் கை ஓங்க அதிர்ச்சியில் உறைந்தார் அப்பா. அப்பனையே அடிப்பியா? அடி அடிடா, உன்னை பெத்த பாவத்துக்கு என்ன அடிடா அழுதார். ஏய் ஓல்டு மேன், உன் வேலையை பாரு. சரிடா சரி, வந்து சாப்பிடு. தானும் ஒரு தட்டை எடுத்து போட்டுக்கொண்டு சாதத்தை போட சாம்பாரை ஊத்து என்றான். 2 வாய் சாப்பிட்டதும் என வாந்தி. டேய், உன்னோட மனுஷன் சாப்பிடுவானா? அப்பா திட்ட. அப்பா சாப்பிடாத என்றான். ரொம்ப கேவலமாக பேசுகிற, வாயை மூடு என கோபித்தார். நீ ஏன் சாப்பிட்ற என்று அப்பாவின் தட்டை பிடுங்கி தூக்கி எறிந்தான். டேய் என்று முதுகில் அப்பா அடிக்க ராமன் திரும்பி 4 அறை அறைந்தான் அப்பாவை. அப்பா சுருண்டு விழுந்தார். அமைதி. காலையில் ஒன்றுமே நடவாதது போல் அப்பாவை தேடினான். அப்பாவை காணவில்லை. மாலையில் வருவார் என்று பார்த்தான். மாலையிலும் வரவில்லை. 10 வருடமாச்சு, அப்பா வரவே இல்லை. அப்பாவின் சாப்பாட்டை பிடுங்கினேன். இன்னைக்கு அந்த பாவத்துக்கு பரிகாரமா பல அப்பாக்களுக்கு சாப்பாடு போடுறேன். எனக்கு பரிகாரம் உண்டா? தெரியலையே. சுவரில் சாய்ந்து கேட்டான். சார், ஒரு வயதானவர் இந்த லெட்டரை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் சார் என்று ஒரு ஆள் நீட்ட வாங்கி படித்து பார்த்தான்.
மகனே, உன்னோட மீண்டும் சேர்ந்துடலான்னு ஆசையோட வந்தேன். ஏன் நினைவா நீ செய்யும் அன்னதானம் கண்டு பெருமையும் மகிழ்வும் கொண்டேன். உன்னோட நான் சேர்ந்தா நீ அன்னதானத்தை நிறுத்திடுவ. உன் நல்ல காரியம் தொடர நாம் பிரியறதே நல்லது. வாங்கி படித்ததும் அப்பா என்று வாசல் வரை தேடி ஓடினான். காணவில்லை. கடிதம் தந்தவரிடம் கேட்டான், அப்பா சாப்பிட்டாரா? ஓ, நல்லா சாப்பிட்டு வேட்டியும் வாங்கிட்டு தான் போகிறாரு, ரொம்ப உரிமையாய் சொன்னான். யார் சார் அவரு? அவர்தாய்யா இந்த அன்னதானத்திற்கு ஓனர் என்று உருகிய ராமனை ஒரு மாதிரியாய் பார்த்தான் அந்த ஆள்.